ரகசியம் பார்க்கும் அனைத்து ஆன்மநேய உறவுகளுக்கும் வணக்கம்.
வணக்கம்.
புகழேந்தி, இன்னைக்கு நாம புண்ணியம் செய்கிறவங்க கஷ்டப்படுறாங்க, பாவம் செய்கிறவங்க ரொம்ப ஜாலியாக இருக்காங்க.
ம் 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 ம்
ஆனால் இது ஏன் நடக்குது?
ஆ ஞானவேல், நம்ம வள்ளல் பெருமான் என்ன சொல்றாங்க?
ஆ
பாவம் என்பது ஆரம்பத்தில் செய்வதற்கும் முயற்சிப்பதற்கும் அனுபவிப்பதற்கும் சுகமாயும், புண்ணியம் என்பது ஆரம்பத்தில் செய்வதற்கும் அனுபவிப்பதற்கும் முயற்சிப்பதற்கும் துக்கமாயும் இருக்கும் சொல்றாங்க.
ஆ ஆ ம் ஓ
ஆக பாவத்தை முதல்ல செய்யும் போது சுகமா இருக்கும், புண்ணியத்தை முதல்ல செய்யும் போது துக்கமா இருக்கும்.
ம்
பாவம் பின்னாடி மீளா துயரத்தை கொடுக்கும், புண்ணியம் பின்னாடி மீளா இன்பத்தை கொடுக்கும்.
ம் ஓ அப்படிதான்.
சரிங்களா? இன்னைக்கு நம்ம பார்க்க போறது பாவ புண்ணியம் நம்மை எந்த வழியால் வந்து அடைகிறது.
ஆ எந்தெந்த வழியெல்லாம் வருது சொல்லுங்க.
சரிங்களா?
ம் ஆ
மனம், வாக்கு, காயம். மனம்னா நம்மளுடைய மனம், வாக்குனா நம்ம பேசுறது, காயம்னா நம்மளுடைய உடம்பு.
ஆ ஓ ஆ
மனம், வாக்கு, காயம் என்ற மூன்று வகையாலும் பாவ புண்ணியம் நம்மை வந்தடையும்.
ஓ அப்படி. அப்ப மனத்தால எப்படி வரும் பாவம்?
உம் மனத்தால் நான்கு வகையும், வாக்கால் நான்கு வகையும், இந்த தேகத்தால் நான்கு வகையும், ஆக பனிரெண்டு வகையாய் பாவ புண்ணியம் நம்மை வந்து அடையும்.
ஓ நான்கு வகை. ஆ ஆ ஓ ஓ சரிங்க.
சரிங்களா? இப்ப மனத்தால் எப்படி பாவங்கள் வந்து அடையுது நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆ
மனதால் நமக்கு வரக்கூடிய பாவங்கள் என்னன்னா, பரதாரக மனம் பண்ண நினைத்தல்.
ஆ ஆ
அதாவது தனக்கு சொந்தமான மனைவியை தவிர பிற பெண்களை பார்த்து அவங்க அவங்க அவங்கள பார்த்து மனதளவுல நம்ம நினைக்கிறோம் பாத்தீங்களா, அவங்க கூட நம்ம இருக்கணும், வரணும், போகணும்.
ஆ
இதுக்கு பேரு பரதாரக மனம் பண்ண நினைத்தல்.
ஆ
அப்ப மனத்தால் வருகின்ற பாவம் நான்கு வகை சொன்னோம்.
ம்
ஒண்ணு, பரதாரக மனம் பண்ண நினைத்தல்.
ஆ
சரிங்களா? அடுத்தது அந்நியருடைய சொத்தை கிரகிக்க நினைத்தல்.
ஆ
அவங்களுடைய சொத்தை நான் எப்படியாவது வாங்கணும் மனதார நினைக்கிறேன் பாரு, அதுவே பெரிய பாவம்.
ம்
அந்நியருடைய சொத்தை கிரகிக்க நினைத்தல்.
ஆ
முடியாத காரியங்களை நினைத்து அக்காரியம் அந்நியர்களுக்கு நடந்ததை நினைத்து போராமை அடைதல்.
ஆ
பிற உயிர்களுக்கு தீங்கு செய்தல்.
ஆ
இவை நான்கும் மனத்தால் வருகின்ற பாவங்கள்.
அப்ப வாக்கால் வரக்கூடிய பாவங்கள்.
வாக்கால் வருகின்ற பாவங்கள் பொய் சொல்லல், கோட் சொல்லல், புறங்கூறுதல், வீணுக்கு அழுதல்.
ஆ ஆ ஆ ம்
இவை நான்கும் வாக்கால் வருகின்ற பாவம். இப்ப பொய் சொல்றதுன்னா உனக்கு என்னன்னு தெரியும்.
ஓ சரி.
சரிங்களா? கோட் சொல்லல் என்பது ஐயா மனுமுறை கண்ட வாசகத்துல சொல்லுவாங்க பாருங்க, கோட் சொல்லி குடும்பம் கலைத்தேனோ, அது கோட் சொல்லல்.
ம் ம் ம்
புறங்கூறுதல் என்பது ஒரு நல்ல மனிதரை பார்த்து அவர் செய்யாத ஒரு தீங்கான காரியத்தை அவர் செய்ததாகவே சொல்லுவது புறங்கூறுதல்.
ஆ
வீணுக்கு அழுதல்னு சொல்லுவாங்க, நம்ம கிராமத்துல சொல்லுவாங்க பாரு, ஆஹ் நாம வந்து நல்லா இருந்தா எதிரி மூணு நாள் வந்து பட்டினி கிடப்பான்னு சொல்லுவாங்க பாருங்க. அது வந்து வீணுக்கு அழுதல்.
ஆ.
இவை நான்கும் வாக்கால் செய்கின்ற பாவங்கள்.
ஓ! அப்ப தேகத்தால வரும் நீங்களே அது?
தேகத்தால் செய்கின்ற பாவங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிறர் மனைவியை கணவனை தேகத்தால் தழுவுதல், புசிக்கத்தகாத வேத விரோத ஆகாரங்களை புசித்தல், பிற உயிர்களுக்கு இம்சை செய்தல், பிற உயிர்களுக்கு தீங்கு செய்கின்றவர்களை தடுக்காமல் அவர்களுக்கு உபகாரம் செய்தல்.
ஆ. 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 ஓ!
இப்ப பிறர் மனைவியை கணவனை தேகத்தால் தழுவுதல் என்னன்னு உங்களுக்கு தெரியும்.
ஆ.
புசிக்கத்தகாத வேத விரோத ஆகாரங்களை புசிப்பது என்னன்னு கேட்டோம்னா மாமிச ஆகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வது, இது தேகத்தால் வருகின்ற பாவம்.
ஆ. ஆ, ஆ. ஆ.
ஆஹ் பிற உயிர்களுக்கு இம்சை செய்தல், பிற உயிர்களுக்கு இம்சை செய்கின்றவர்களை தடுக்காமல் அவர்களுக்கு உபகாரம் செய்தல், இவை நான்கும் நம்மளுடைய தேகத்தால் வருகின்ற பாவங்கள்.
ஆ. ஆ.
சரிங்களா?
அப்ப மனம், வாக்கு, தேகத்தால பாவம் மட்டும் தான் வருமா?
ம்
புண்ணியம் வராதா?
புண்ணியங்கள் வரும்.
ஆ எப்படி வரும்?
சரிங்களா? மனத்தால் வருகின்ற புண்ணியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பிற உயிர்களுக்கு நன்மை உண்டாக நினைத்தல், போராமை அடையாமல் இருத்தல், அந்நியர் சொத்தை தனதாக எண்ணாதிருத்தல், தனது மனைவியை தவிர அந்நியமான பெண்களை தாயாகவும் சகோதரியாகவும் சிந்தித்தல்.
ஆ. ஆ. ம். ஆ. ஓ! அப்படி.
சரிங்களா? இது மனத்தால் வருகின்ற புண்ணியம்.
ஆ. சரிங்க.
அப்ப வாக்கினால் உண்டாகும் புண்ணியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பொய் சொல்லாமை, கோட் சொல்லாமை, இன் சொல்லாடல், தோத்திரம் செய்தல், இவை நான்கும் வாக்கினால் உண்டாகும் புண்ணியங்கள்.
ஆ. ம். ம். ம்.
தேகத்தினால் உண்டாகும் புண்ணியங்கள் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்நியர்களுக்கு தீங்கு உண்டாகும் கால் விளக்கல் முதலான நன்மையான கிருத்தியங்கள் எல்லாம் தேகத்தால் உண்டாகும் புண்ணியங்கள் என்று பெருமானார் நமக்கு சொல்றாங்க.
ஆ. ஓ! அப்படிதான்.
சரிங்களா?
ம்.
இப்ப அறிந்து செய்த பாவம் அறியாத செய்த பாவம்னு ஒரு லிஸ்ட் வந்து பெருமானார் தராங்க.
ம்.
இப்ப நாம என்ன கேட்கணும், அறிந்து செய்த பாவங்களும் நாம் அறியாமல் செய்த பாவங்களும் நமக்கு எவ்வாறு வந்து நீங்கன்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும்.
சரி.
சரிங்களா? அதாவது அறிந்து செய்த பாவங்கள் தனக்கு பாவம் செய்ததாக எவ்வகையிலாவது தெரிந்த பின் நாம் பாவ செய்கையை முன்னுமே தெரிந்தும் மோகத்தாலும் மறதியாலும் அபிமானத்தாலும் அகங்காரத்தாலும் செல்வ செருக்காலும் தாசன்ய உடன்பாட்டாலும் உணவு பற்றியும் புகழ் பற்றியும் வழக்கம் பற்றியும் செய்து விட்டோமே என்று பச்சாபப்பட்டு பெரியோர்களை அடுத்து அவர்களால் நியமனம் செய்யப்படும் பிரியாச்சித்தங்களை கை கொண்டு அவ்வண்ணம் இந்த உடலை விரதத்தாலும் சரீரத்தாலும் தவத்தாலும் இலக்கிய செய்வதுமின்றி யாத்திரையை மேற்கொண்டு புண்ணிய தலங்களில் சென்று வசித்து என்ற அளவில் அன்னவிரயம் செய்தால் நீங்கும்.
ஓ! ம். ஓ!
சரிங்களா? ஆனா இப்ப வந்து நமக்கு இருக்கிற ஒரு கேள்வி என்னன்னா, இப்ப வந்து அந்த பாவ செஞ்சதுக்கு நம்ம பெரியவர்களால் சொல்லப்படும் யாத்திரைகளை மேற்கொண்டு தவம் செய்து விரதம் செய்து இப்படி செய்யலாம்னு நம்ம பெருமானார் சொல்றாங்க.
ஆமா.
ஆனால் இதுக்குதான் செய்யணும்னா முக்கியமா பணம் வேணும்.
ஆமா.
கண்டிப்பா.
அப்ப பணம் இல்லாதவங்க இந்த பாவத்தை எப்படி நீக்கிப்பாங்கன்னு கேட்டா ஐயா சொல்றாங்க, மேலும் மேலும் பணம் காசு இல்லாமல் சக்தி அற்றவர்களாயும் வயதாகி உள்ளவர்களாகவும் இருப்பவர்கள் மகான்களுக்கு தொண்டு செய்தால் நீங்கும்.
ஆ. ம். ஆ. ஓ!
சரி, மகான்களுக்கு தொண்டு செய்தால் நீங்கும். ஆமா, இப்ப மகான்களை நம்ம எப்படி பார்க்க முடியும்? இப்ப மகான்கள் இல்லையே.
இந்த காலத்துல எப்படி பார்க்க முடியும்?
அப்ப மகான்கள் கிடைக்காத பட்சத்தில் பச்சாபத்துடன் பாவ காரியங்களை செய்யாமலும் பாவிகளுடைய கூட்டத்தில் பழகாமலும் திருவருளை சிந்தித்து அவரவர்களுடைய தரத்திற்கு ஒத்த தெய்வங்களை சிந்தித்துக் கொண்டிருந்தால் நீங்கும்.
ஆ. ம். ஓ!
இது அறிந்து செய்த பாவங்களுக்கு.
அப்ப அறியாத செய்த பாவங்களுக்கு?
அறியாத செய்த பாவம் என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.
ஆ.
அறியாத செய்த பாவம் என்னன்னா, நடக்கும் காலத்திலும் நீராடும் காலத்திலும் சயன காலத்திலும் தனக்கு தோன்றாமல் நேரிடும் பாவங்களாகும்.
ம். ஆ. ம்.
இந்த பாவங்கள் எல்லாம் நம்மளுடைய மனதிற்கு புலப்படாமலே விளங்கும். இப்ப படுக்கும்போது சிறிய பூச்சி எறும்பு நம்மளால் இறந்திருக்கும்.
ம்.
இதெல்லாம் நம்மளுடைய மனதிற்கு புலப்படாமல் ஏற்படுகின்ற பாவங்கள். இதையெல்லாம் அறியாத செய்த பாவங்கள்.
ம்.
இந்த அறியாமல் செய்த பாவங்கள் நமக்கு எப்படி நீங்கும்னா, தினம் தினம் செய்யும் ஜபத்தாலும் பாராயணத்தாலும் ஸ்தோத்திரத்தாலும் விருந்து உபசரித்தலாலும் தெய்வம் பராவலாலும் நீங்கும்.
ஆ. ஆ. ஒருவேள அப்படிலாம் நம்ம ஒரு பரிகாரமோ எதுவுமே செய்யலைன்னா, ஆ அந்த பாவம் என்ன ஆகும்?
இந்த பிராயச்சித்த செயல்னா என்ன ஆகும்னு கேக்குறீங்க. இப்ப இதற்கு எந்த பரிகாரமும் எந்த பிராயச்சித்தமும் செய்யல என்ன ஆகும்னு கேட்டனா, மனதால் செய்த பாவத்திற்கு சண்டாளதி சரீரம் உண்டாகும்.
ஆ. ஆ.
சரிங்களா? வாக்கால் செய்த பாவத்திற்கு மிருகம் முதலான சரீரம் உண்டாகும்.
ம்.
தேகத்தால் செய்த பாவத்திற்கு மரம் முதலான சரீரங்கள் உண்டாகும்.
சரிங்க.
சரி, அதோட இப்ப இப்ப என்னன்னு கேட்டீங்கன்னா, சில பேர் சொல்லுவாங்க, பாவமும் புண்ணியமும் எனக்கு கிடையாது, ஆஹ் பாவம் என்னடா புண்ணியம் என்னடா அப்படி நமக்கு இல்லைன்னு சொல்லி எல்லாம் பேசுவாங்க.
ஆமா. நமக்கு இல்ல.
ஆனா இதெல்லாம் யார் பேச தகுதியானவர்களா? வேதாந்திகள், மகான்கள், அவங்க தான் சொல்லுவாங்க.
ம்.
வேதாந்திகள் பாவம் முதலிய கர்மங்களும் புண்ணிய முதலிய ஏதுக்களும் நமக்கில்லை, நாம் சர்வ சாட்சின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா?
ம்.
அவங்களுக்கானது என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்க எல்லாம் எப்படி இருப்பான்னு கேட்டா தேக வாசனை.
ஆ.
தேக வாசனைனா நமக்கு வந்து ஆஹ் என்ன சொல்றது, நமக்கு ஒரு சில பழக்கங்கள்லாம் இருக்கு பாத்தீங்களா, அது பேர் தேக வாசனை சொல்லுவாங்க. முக்கியமா அது தேக வாசனை தாம்பத்தியம் அதுல ஒரு பெரிய இடம் பெறும்.
ஆ.
தேக வாசனை, இந்திரிய வாசனை, கரண வாசனை, பிராணவாயுவின் செயற்கையினால் உண்டாகும் வேறுபாடு முதலிய நன்மைகளில் சலிப்பற்று ஆகாரம், நித்திரை, பயம் முதலியவைகள் தாம் சலித்தும் சோர்ந்தும் திடுக்கிட்டும் இல்லாமல் நிவாத தீபம் போல் விளங்கும் ஜீவன் முத்தர்கள் சமூகத்தில் பாவ கிருத்தியங்கள் நடவாது.
ஆ. ம். ம். ம்.
புண்ணியத்தையும் எந்த பிரயோஜனத்திற்காகவும் செய்ய மாட்டார்கள். அவர்கள் பொன்னும் ஓடும் சரியாக காண்பார்கள்.
ஆ.
அத்தன்மையுடைய நித்திய முத்த ஞானதேக சித்தத்திற்கு பாவ புண்ணியம் இல்லை என்று அவர்கள் சொல்ல தேவையில்லை, நமக்கே தெரியும்.
சரிங்களா?
ஆ
மேலும் அவர்கள் நம்மை போலவே இந்த பௌதீக சரீரத்தில் வசித்தாலும் சரீரமாகிய தத்துவ தாத்விகங்கள் இப்போது நமக்கு இருப்பது போல அசுத்த தேகமாயும் அசுத்த பொறியாயும் அசுத்த கரணமாயும் அசுத்த அனுபவமாயும் அசுத்த அறிவாயும் இருப்பது போல் அவர்களுக்கு இருக்காது.
ஆ ம் ஆ
தத்தை படத்தை போல் காரியத்தில் இலதாயும் காரணத்தில் உள்ளதாயும் அறிவே வடிவாய் அறிவே பொறியாய் அறிவே அழகாய் அறிவே அனுபவமாய் அறிவே உருவாய் அறிவே உணர்வாய் அறிவே அனுபவமாய் அறிவே அறிவாய் விளங்குவார்கள்.
ம் ம்
சரிங்களா?
அப்புறம் சில பேர் என்ன சொல்றாங்க, பிள்ளை தந்தை செய்த பாவம் பிள்ளைக்கு வரும் இன்னும் சொல்றாங்கன்னா அது எந்த அடிப்படையில் சொல்றாங்க?
ம் ம் ம். இத வந்து நம்மளுடைய வள்ளல் பெருமானும் சொல்றாங்க.
ம் ம்
சில பேர் சொல்றாங்க, அப்பன் செஞ்ச பாவம் தான் புள்ளை இப்படி பண்ணுது, இவன் புள்ள செஞ்ச பாவம் தான் அப்பனை போட்டு வாட்டுதுன்னு.
ஆ ஆமாம்,
அப்பம் செய்த பாவம் பிள்ளையையும் பிள்ளை செய்த பாவம் அப்பனையும் சேராது.
சேராது.
பெருமானார் நல்லா தெளிவா சொல்றாங்க, அவரவர் செய்த நன்மை தீமைகள் அவரவரை சேரும் அல்லது வேறு எந்த இடத்திலும் போகாது என்பதை உண்மையாக அறிதல் வேண்டும்னு வள்ளல் பெருமான் சொல்றாங்க.
ஆ ஆ ஆ
இதை தாண்டி நம்மளுடைய குதம்பை சித்தரும் சொல்றார் ஒரு இடத்துல, தந்தை தாய் செய்த வினை சந்ததிக்கு ஆமென்பார் சிந்தை தெளிந்திலரே குதம்பாய் சிந்தை தெளிந்திலரே.
ஓ ஆ ஆ ஆ ஆ
அதாவது அப்பம் செஞ்ச பாவம் பிள்ளைக்கு வரும்னு சொல்றாங்க பாத்தீங்கன்னா, அவங்க எல்லாம் சுத்தமான தூய அறிவு இல்லாதவர்கள், அவங்களுக்கு விஷயம் தெரியாதுன்னு சொல்றார்.
ஓ
மேலும் பிள்ளைகள் செய்த தன்மம் பெற்றோருக்கு உருமென்றால் வெள்ளறிவு ஆகுமடி குதம்பாய் வெள்ளறிவு ஆகுமடி குடம்பாய்.
ம்
அவங்க அறிவு விளக்கம் இல்லாமல் இருக்காங்க, அவங்கதான் இப்படி பேசுவாங்கன்னு சொல்றாங்க.
ஆ
அதனால் பாவ புண்ணியம் யாருக்குன்னு கேட்டா வேதாந்திகள் மகான்கள் போன்றவர்களுக்கு தான் கிடையாது. அவர்கள் பொன்னும் ஓடும் சரியாக காண்பார்கள். நமக்கு பாவ புண்ணியம் உண்டு.
ஓ ஓ
அது நமக்கு வந்து மூன்று வகையா அடையும். மனத்தினால் நான்கு வகையும், வாக்கினால் நான்கு வகையும், தேகத்தால் நான்கு வகையும், ஆக பனிரெண்டு வகையாய் பாவ புண்ணியம் நம்மை வந்து அடையும்.
சரி.
அதனால் இந்த செய்தியை பார்த்து மகிழ்ந்த நமது ஆன்மநேய உறவுகள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை பெருஞ்சோதி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம்.
கொல்லாவிதம் புகழை.